ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, நாகூர் தர்காவுக்கு வந்தோம்னா அங்கே வந்து ஹோல்சேல் ரேட்டில் எல்லாமே கற்பகம் ஸ்டோரில் வந்து ஹோல்சேல் ரேட்டில் இருக்குது பாருங்கள். துணிக்கடை லேடிஸ் ஐட்டம்லாம் ஃபுல்லாக நிறையா இருக்குது. புடவை, புர்கா, ஷாலு, அனைத்து வகையான எல்லா வகையான லேடிஸ் ஐட்டம் துணிகள் எல்லாமே இருக்குது. சூப்பராக இருக்குது. உள்ளே போய் பார்க்கலாம் வாங்க. பாருங்கள், பார்க்கவே எவ்வளோ ஒரு அழகாக துணிமணிலாம் சூப்பராக இருக்குது. 100 ரூபாயிலேருந்து புடவைகள்லாம் இருக்குது இங்கே.
ஷால் ஐட்டம், டவலு, லேஸு, அந்த கலர் லேஸ்லாம் இருக்கும். ஜாக்கெட்டுக்கு வைக்கிற லேஸு. இந்த செக்ஷன் போனால் இது ஃபுல் கர்ச்சிப்பு, கை டவல். இது ஜாக்கெட் வைக்கிற நாட்டு, சின்ன நாட்டு, பெரிய நாட்டு எல்லாம் இருக்கும். அது நல்லாயிருக்கும். எல்லாம் இங்கே எடுத்து இங்கே தான் நிறைய பேர் எடுத்துக்கிட்டு போகிறாங்க. நல்லாயிருக்கும். இந்த புடவை ஐட்டம்லாம் எடுத்துட்டுங்களா?
அடுத்து ஷால் ஐட்டம் பார்ப்போம் பாருங்கள். அழகாக இருக்குது பாருங்கள் ஷால்லாம். நிறைய ஷால் விதம்லாம் சூப்பர் சூப்பராக இருக்குது. நாகூருக்கு வந்தால் இந்த கடையில் தான் எப்பயும் நாங்கள் வாங்குவோம். அனைத்து வகையான டிசைனும் ஷால் வந்து காட்டன் எல்லா விதமான ஷாலும் இருக்குது. சூப்பராக இருக்குது.
இந்த பக்கம் இருக்கு, நீங்களே சொல்லுங்க.
அடுத்தது புடவை ஐட்டம்லாம் இருக்குது, வாங்க போய் பார்க்கலாம். ஒரு அண்ணன் வந்து சூப்பராக பேசியிருக்காங்க, அதையும் பார்க்கலாம் வாங்க. டிசைன் புடவைலாம் 450 இருக்குது. அண்ணன் பேசுகிறாங்க பாருங்கள்.
இது வந்து சாஃப்ட்டு போகணும். இந்த கிளாத்து சாஃப்டாக இருக்கும். ஓரத்தில் பார்டர் வரும். ஃபுல்லாக ரன்னிங்கில் இப்படி தான் இருக்கும். சிம்மிச்சோன்னு சொல்லுவாங்க அந்த கிளாத்து. அதில் உள்ள டிசைன் இது ஒரு டிசைனு, இது ஒரு டிசைனு. இதுவும் அதே மாதிரி சாஃப்ட் டைப் தான். ஸ்டோன் வச்சுருக்கும். இது வந்து ஜர்கன் ஸ்டோனு. இது ஃபுல்லாக சாஃப்டாக தான் இருக்கும்.
இது ஒரு கிளாத்து. இது சாஃப்ட் மெட்டீரியல் தான். இதுவும் இது ஓரத்தில் ஸ்டோன் வரும். ஒயிட்டும் வரும், கோல்டன் ஸ்டோன் வரும். இது அதே டைப் தான். இது கொஞ்சம் கிராண்டாக வரும் ஸ்டோனு, ஜர்கன் ஸ்டோனு. அப்புறம் இது வந்து சிம்மர். இது வந்து சிம்மர். இந்த கிளாத் பேர் சிம்மர்னு சொல்லுவாங்க. சைனிங்காக இருக்கும். இது அதே டைப் தான், டிசைன் வேறு. இது உங்களுக்கு நாவலில் ஸ்டோன் ஒர்க் வரும். இது மாதிரி பராக் சேலைலாம் சொல்லுவாங்கள்ல, அது மாதிரி கிளாத் இது. இது சாட்டின் மாதிரி வரும். இதில் வந்து கியூப் மணி வரும், ஜர்கன் ஸ்டோன் வரும். இது கிளாத்து சேம் கிளாத்து தான், ஆனால் ரோஜா பூ கிளாத்து. இது சிம்மிச்சோ, சிம்மிச்சோவில் கோல்டன் ஸ்டோன். இது சிம்மிச்சோ டைப் தான், கோல்டன் ஸ்டோன். இதெல்லாம் அந்த டைப் தான். இது வந்து சாட்டின். சாட்டினில் சாஃப்டாக இருக்கும், ஆனால் ஸ்டோன் வச்சு வரும். இதுவும் அதே தான். அதில் வந்து இந்த லேஸ் வச்சு வரும். இது எல்லாம் சிம்மிச்சோ தான். ஸ்டோன் மட்டும் மாறும், கோல்டு ஒயிட்டு அது மாதிரி வரும். இதெல்லாம் கல்கத்தா ஒர்க்கு. இது எல்லாமே கல்கத்தா ஒர்க். அதெல்லாம் நார்மல் பூனம், பூனத்தில் ஸ்டோன். சிம்ம டைப்.
ஏ சார், பேப்பர் சுற்றிட்டு சும்மா தான் நிற்கிது.
அடுத்தது என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா பிள்ளைங்களுக்கு கெவுனு, சுடிதாரு, குழந்தையிலேருந்து பெரியவங்களுக்கு வரைக்கும் இருக்குது. அடுத்தது புர்கா, ஷாலு. புர்காலாம் பாருங்கள் டிசைன் டிசைனாக இருக்குது. மக்கானா புர்காலாம் டிசைன் டிசைனாக இருக்குது. அதையும் உள்ளே போய் பார்க்கலாம் நம்ம. நல்லா குவாலிட்டியாக சூப்பராக இருக்குது புர்காலாம். ரேட்டும் வந்து கம்மி தான் இங்கே. நான் எப்பயுமே வந்து புர்கா ஷால் வாங்கணுன்னா நாகூருக்கு வந்து தான் வாங்குவோம். நாகூர் தர்கா பக்கத்தில் தான் இருக்கும் அது. கற்பகம் கடை சூப்பராக இருக்கும். ஆனால் எல்லாமே புது புது டிசைனாக இருக்கும். மக்கானா பார்ப்போம் வாங்க.
இங்கே மக்கானும் துப்பட்டியும் இருக்குது. மக்கானா பாருங்கள், அந்த பொண்ணு எவ்வளோ அழகாக போட்டு காமிக்கிறாங்க பாருங்கள், சூப்பராக இருக்குது. மக்கானா டிசைன் டிசைனாக எல்லாமே வேறு டிசைன் மாதிரி சூப்பராக இருக்குங்க. இது பாருங்க, ஒன்று ஒன்றா எடுத்து அழகாக காமிக்கிறாங்க பாருங்கள். டிசைன் டிசைனாக இருக்குது. இங்கே தான் நாங்கள் எப்பயுமே என் பிள்ளைங்களுக்கெல்லாம் வாங்குவோம். நீங்களும் இங்கே போனால் போய் பிடிச்சிருந்தா இங்கே போய் வாங்குங்க. எவ்வளோ அழகாக காமிக்கிறாங்க பாருங்கள். இருக்குது, டிசைனாகவும் இருக்குது. எவ்வளோ நல்லா இருந்துங்க. இதெல்லாம் பிளெயினு டிசைன். இது மக்கானா நிறைய வித மக்கானா அவ்வளோ அழகழகாக இருக்குது. துப்பட்டி பாருங்கள், பொண்ணுக்கு போடுற துப்பட்டி. கல்யாண பொண்ணுக்கெல்லாம் துப்பட்டி எடுப்பாங்கள்ல, புது பொண்ணுக்கு அந்த துப்பட்டி. ரேட்டும் இங்கே வந்து ரொம்ப பரவாயில்ல, கம்மியாக தான் இருக்குது. துப்பட்டி நிறைய டிசைன், அவ்வளோ டிசைன் நிறையா இருக்குது. எடுத்து எடுத்து காமிச்சாங்க அவ்வளோதான். ஒயிட் துப்பட்டி இருக்குது, எல்லா துப்பட்டியும் இருக்குது. அடுத்தது நைட்டி, நைட்டி டிசைன் இது, நைட்டி இது. அடுத்தது புர்கா பார்க்கலாம் பாருங்கள். நிறைய நியூ டிசைன் சூப்பர் சூப்பராக இருக்குது புர்காலாம். விலையும் ரேட்டும் கம்மி தான். 450 ரூபாயிலேருந்து புர்கா இருக்குது. நிறைய டிசைன் கலெக்ஷன்லாம் நிறைய இருக்குது. இன்னும் நிறைய துணிகள்லாம் இருக்குது, நம்ம எடுக்கலை அந்த அளவுக்கு. புர்கா தான் எடுத்துருக்குறேன். அழகழகாக இருக்குது பாருங்கள் கலர்லாம், கலர்ஃபுல்லாகவும் இருக்குது, பிளாக்கும் இருக்குது, எல்லா வகையான டிசைனும் நிறைய இருக்குது. சின்ன பிள்ளைலேருந்து பெரியவங்களுக்கு வரைக்கும் நிறைய இருக்குது. XXL, 3XL, 4XL, 5XL, 6XL, XL வரைக்கும் இருக்குது.
ஓகே, பாய் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறந்துடாமல் பெல் பட்டன் அமுக்குங்க. ஓகே, பாய் ஃப்ரெண்ட்ஸ். அஸ்ஸலாமு அலைக்கும்.